நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம் இருக்கணும். அப்படி சந்தோஷம் இருக்கும்போது திரைப்படம் பாட்டை கேட்கணும், திரைப்படத்தை பார்க்கணும், பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகணும். இதெல்லாம் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போனா தப்பா? நீ தானே கூட்டிட்டு போதானே சொல்ற.
ஏன் தப்பு இல்லை? ஆமா.
அதுக்கு போய் எங்க ஊர்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்கடா.
யாரு சார்?
பொண்டாட்டி கூட்டிட்டு போன கேட்டு அடிக்கிறாங்கப்பா.
யாரு?
பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி.
உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போன நீங்க.
அவன் ஊருக்கு போயிட்டான். நான் என்ன பண்றது?
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னா எங்க திரைப்பட பாட்டை கேட்டாலே வாழ்க்கை ஜாலியா இருக்குமுங்க.
அப்படியா?
அப்பா கூட எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரியே இருக்கும்.
ஆஹா ஆஹா.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, உங்க மனைவியெல்லாம் காலையில எத்தனை மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க?
4 மணிக்கு.
4 மணி. ஆனா தமிழ்நாட்டிலே காலையில அதிகாலை 3 மணிக்கு எந்திரிக்கிற ஒரே பொம்பளை பிள்ளை நான் தான் நடுவர் அவர்கள்.
அப்படியா?
ஆமா, உண்மையிலே பாருங்க, அதிகாலை 3 மணிக்கு நான் எந்திரிச்சு எங்க அத்தானை எழுப்பி விட்டுட்டு நான் படுத்துக்குவேங்க.
என்ன காரணமோ? நல்ல பொழப்பு.
ஆனா எங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தாங்க பார்ப்பேன்.
ஓஹோ, எப்படி?
எப்படி தெரியுமா பார்ப்பேன்? எங்க அத்தா காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு சாப்பாடு கொடுத்து இட்லி போட்டு எல்லாம் செய்வாரு. அதை நான் உட்கார்ந்து பார்த்து ரசிப்பேன் நடுவர் அவர்களே.
அதான் நீ அசையிலே தெரியுது எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அவர் சாப்பாடு வச்சு, இட்லி வச்சு, சட்னி வச்சு, வாயில ஊட்டி வச்சு வச்சு நீ சாப்பிட்டு வருவேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டானு எந்திரிச்சிருவார் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம்.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
அப்படி கிடையாதுங்க. 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என் முகத்துல தான் முழிக்கணும்னு ஆசைப்படுவார்.
அதான் விதி பலன்.
அப்படியே 7 மணிக்கு எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
அதான் தெரியலன்னா
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அவனுக்கு பார்வை நல்லா தெரியும் போல இருக்கு அந்த அம்மாவுக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லைங்க.
நீ கேர பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு குறைச்சலுக்கு? பாத்தியலா கூந்தலை பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்சி மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று,
மெதுவா மெதுவா.
யாத்தா டெய்லி காலையில 7 மணிக்கெல்லாம் என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமானு கேட்டேன்.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
கரெக்டு. அந்த ஆயாவும் ஒத்து பார்க்குது, இன்னும் இருட்டா தான் இருக்கு. ஆ
ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கும் இப்படி சிறு சிறு அன்பு சண்டை வந்தாலும் கூட நடுவர் அவர்களே, அந்த சண்டையை ஒரு திரைப்பட பாட்டு மூலியமா சமாதானம் ஆயிருவோம் குடும்பத்துல.
ஆ அப்படியா?
குங்கும பூவே கொஞ்சம் புறாவா தான் இருக்கணும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, திரைப்படமும் பாடலும் என்னைக்குமே சீரழிக்கிறது இல்லைங்க.
பாவம். ஆ ஆ
ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கனா திரைப்பட பாட்டும் படம் தான் நடுவர் அவர்களே.
ஆ
உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா அப்படி மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ஆ ஆமா.
ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன் பெண்கள் மேட்ச்க்கு மேட்சா ட்ரெஸ் போடுறாங்க?
கட்டுன புருஷன்தான் மேட்சா இல்லை, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வேணுதாங்க.
நாங்கள் ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ் போடுறது இல்லை?
ஏன் போடுறது இல்லை?
கட்டுனதும் மேட்சா இல்லை, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு நாங்கள் வாட்டில் போயிட்டே இருப்போம். அவ்வளோதான். இந்தா எங்கள் ஷர்ட்டு நிறையா இருக்கு.
இவ்வளோ பேச்சு பேசினார்ல அபு சார்.
ஆ
பொண்டாட்டியெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க நீங்க ஆண்கள்லாம்?
ஆ
டெய்லி பொண்டாட்டியை பார்த்து காலையில எந்திரிச்ச உடனே ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறீங்க?
ஆ ஆ
என்னைக்காவது எங்க பெண்கள் மனைவிமார்கள் இந்தாடா காப்பி
அது உன் புருஷன்ட்ட போய் சொல்லு. இவெல்லாம் பாவம், அவன் போய் முக்கா தூக்கத்தில் அவனை போய் கிளப்பிடுவேன்.
அப்படின்னு சொல்லியிருக்கமா நடுவர் அவர்களே?
அதான் சொல்லிவிட்டிய.
திரைப்படத்தை பார்த்து சொன்னோமா இல்ல செல்போனை பார்த்து சொன்னோமா?
ஆ
குடும்பம் அழகா இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்லங்க.
ஆ
உண்மையிலே பாருங்க, அன்னன்னைக்கு வெளிநாட்டுல நடக்கக்கூடிய செய்தியை அழகா டிவியில பாக்குறோம்ல.
ஆ
அது எப்படி கெட்டு போறது பொருளா இருக்கும் டிவி? நான் கேட்கறேன், எப்படி சீரழிக்கிறது மாதிரி இருக்கும் வாழ்க்கைங்கிறது?
ஆ
நடுவர் அவர்களே, ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பமுங்க.
ஆ
அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு திரைப்பட பாட்டு இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா வாழ்க்கையில?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலையா இருக்கும் நடுவர் அவர்களே?
ஆஹா ஆஹா
உண்மையிலே போன வாரம் பாருங்க, எங்க அத்தா வந்து வேர்க்க விறுவிறுக்க உடியாந்தாருங்க வீட்டுக்குள்ள.
ஆஹா, என்ன பிரச்சனை?
இப்படித்தான் நானும் பதறி போய், யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க உடியாறீங்களே அப்படின்னு கேட்டேன். என்னைய ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க உடியாந்துருச்சுடி, உன்கிட்ட ஆதார கடை காட்டுனண்டி, திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டாரு.
அது உண்மை. யார் யாரெல்லாம் அழகாக இருக்கம்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்கள் வீட்டில் உங்கள் ஆதார் கார்டை எடுத்து பாருங்கள், உங்கள் கர்ப்பம் கலைஞ்சிரும்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, முருகப்பெருமானை நேரடியா பார்த்திருக்கீங்களாங்க?
அப்படியா? இல்லைம்மா, எந்த தெய்வத்தையும் நான் நேரடியாக பார்த்ததில்லை.
சினிமாவில் பார்த்திருக்கீங்களா?
சினிமாவில் பார்த்துருக்கேன்.
அப்புறம் எப்படிங்க பார்க்கலன்னு நீங்க சொல்லலாம்?
எங்கள் சினிமாவில் பார்க்குற முருகனுக்கு நேராக பார்க்குற முருகனுக்கு வித்தியாசம் இல்லையாங்க?
இதுதான் முருகன்னு நாங்க திரைப்படத்துல சொன்னோம்ல, அதை நம்புனாங்கல்ல எல்லாரும், இப்படித்தான் முருகன் இருப்பாரு அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆ
உண்மையிலே பக்தியை கூட திரைப்படத்துல தானங்க அழகா சொன்னோம்.
ஆ
பக்தி இல்லாத ஊரும் பக்தி இல்லாத நாடும் வாழ்க்கையில் செம்மையடைந்தது கிடையாது நடுவர் அவர்களே.
ஆ
ஒரு அப்படிப்பட்ட பக்தியை கூட மக்கள் எல்லாருக்கும் புரியுறது மாதிரி காட்டணும்னா எங்க திரைப்படம் சொன்னுச்சு.
அது உண்மை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.